நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு கரப்பகுதி இருக்க மாதிரி வந்து போட்டிருக்கேன். நம்ம பக்கம் ஃபோல்டிங் இருக்க மாதிரி துணியை வந்து எப்பயுமே நீள வாக்கில் மடிச்சுக்குங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிராஸ் இருக்குன்னா அதுக்கு ஒரு லைன் போட்டுருங்க. போட்டுட்டு ஃபர்ஸ்ட் இதை கட் பண்ணி விட்டுருங்க. இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து விட்டுக்கலாம். நீங்கள் வந்து அடிச்சு திருப்புறீங்க அப்படின்னாலும் இல்லை நீங்கள் பீஸ் கொடுத்து தைக்கிறீங்க அப்படின்னாலும் ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து இங்கே விட்டுக்கலாம். பேக் ஹைட் வந்து எவ்வளோ எடுத்தோம்? பதினாலு இன்ச் வந்து நம்ம பேக் ஹைட்டு எடுத்தோம். ப்ளஸ் ஷோல்டர் தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து பதினாலரை இந்த போட்ட லைன்ல இருந்து பதினாலரை வந்து எடுத்துக்கோங்க. ஷோல்டர் தையலோட சேர்த்து நான் டேப் இங்கே வச்சிட்டேன். பதினாலரைய ஷோல்டர் தையலோட சேர்த்து பதினாலரை மார்க் பண்ணிட்டு டேப் அப்படியே இருக்கட்டும். அடுத்தது நம்ம என்ன அளவு எடுத்தோம்? ஆம்ஹோல் உயரம் வந்து எடுத்தோம். எவ்வளோ எடுத்தோம்? ஆறரை எடுத்தோம். அந்த ஆறரை கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. அப்படியே டேப் இருக்கட்டும். பேக் நெக் எடுத்தோம். எவ்வளோ? ஒன்பது இன்ச் எடுத்தோம். இதில் தையலுக்குலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். அப்படியே நீங்கள் எடுத்த அளவை அப்படியே கூட வச்சுக்கலாம். ஒருவேளை நீங்கள் தையலுக்கு சேர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் ஒரு கால் இன்ச் வந்து சேர்த்துக்கலாம். மேக்ஸிமம் தேவையில்லை, இருக்கிற அளவை அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ மூணு அளவு மார்க் பண்ணிட்டேன். பேக் ஹைட்டு மார்க் பண்ணிட்டேன், ஆம்ஹோல் உயரம் மார்க் பண்ணிட்டேன், பேக் நெக்கும் மார்க் பண்ணிட்டேன். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு கட்டிங் கொஞ்சம் டைமிங் ஈஸியாக இருக்கும். இப்போ இங்கே ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த சைடில் இங்கே ஒரு லைன் போட்டுக்கங்க. பேக் நெக்குக்கு இங்கே ஒரு லைன் போட்டுக்கங்க. மூணு லைன் வந்து நம்ம போட்டுட்டோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோடைய செஸ்ட் ரவுண்ட் எவ்வளோ வருதோ அதை பொறுத்து தான் நம்ம கழுத்து அகலம் வந்து வைப்போம். Neck round, neck round, neck width எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். நம்ம கழுத்து அகலம் வந்து இருக்கணும். இந்த பிளவுஸோடைய செஸ்ட் ரவுண்டு நமக்கு எவ்வளோ வந்தது? பத்தே கால் வந்து வந்தது. இப்போ பத்தே கால் வருது அப்படின்னா இந்த பிளவுஸோடைய நெக் ரவுண்ட் அப்படின்றது ரெண்டே முக்கால் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ரெண்டே முக்காலுக்கு மேலே நீங்கள் மூணும் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் ரெண்டே முக்கால் இருக்கும்போது உங்களுக்கு இன்னும் வந்து டைட்டாக இருக்கும். shoulder loose அந்த பிரச்சனை வந்து இருக்காது. நான் வந்து ரெண்டே முக்கால் வந்து எடுத்துக்கிறேன். அடுத்தது ஷோல்டர் இந்த பிளவுஸ்ல எவ்வளோ எடுத்தோம்? ரெடி அளவு ரெண்டே கால் வந்து எடுத்தோம். ரெண்டே கால் கூட பிளஸ் முக்கால் இன்ச் வந்து தையலுக்கு சேர்த்துக்குங்க. அப்ப ரெண்டே காலோட முக்கால் இன்ச் சேர்த்தோம்னா மூணு இன்ச் வரும். அந்த மூணு இன்ச் அப்படின்றது இந்த நெக் ரவுண்ட்ல இருந்து மூணு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கணும். இப்ப இந்த அளவு என்ன அளவு இருக்குன்னு வந்து பாருங்க. எனக்கு அஞ்சே முக்கால் வந்து இருக்கு. அதே அஞ்சே முக்கால் இந்த சைடு வந்து எடுத்துக்கங்க. எடுத்துட்டு இங்க ஒரு லைன் போட்டுக்குங்க. போட்டுட்டு இதுல தான் செஸ்ட் வந்து மார்க் பண்ண போறோம். நம்மளுடைய செஸ்ட் எவ்வளோ எடுத்தோம்? பத்தே கால் வந்து எடுத்தோம். இப்போ பத்தே கால் வச்சுட்டு இங்க ஒரு லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒன்றரை இன்ச் தையலுக்கும் ஒரு லைன் போட்டுக்கலாம். அதே மாதிரி அதே அளவு நம்ம கீழேயும் வந்து வச்சுக்கலாம். நீங்க மேலே என்ன செஸ்ட் ரவுண்ட் எடுத்தோமோ அதையே கீழேயும் வைங்க. இப்போ கீழே வந்து சரியான இடுப்பளவு தான் நம்ம மார்க் பண்ணணும். ஆனால் நம்ம அப்படி பண்ண மாட்டோம். இடுப்பளவு தான் மார்க் பண்ணுவோம், சாரி செஸ்ட் அளவு தான் மார்க் பண்ணுவோம். எதனாலன்னு கேட்டால் நமக்கு வந்து ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் டாட்டுக்கு தேவையான துணி வந்து பேக் சைடே நமக்கு வந்து கிடைச்சிரும். கட்டிங்க்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம மேலே வச்ச செஸ்ட் ரவுண்டையே கீழேயும் வந்து வச்சுக்கிறோம். நீங்கள் இந்த மாதிரி வச்சு பாருங்க.
இப்போ கீழேயும் பத்தே கால் ப்ளஸ் ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்கு வந்து எடுத்துக்கிறோம். இங்கே பேக் நெக் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ரெண்டே முக்கால் வந்து போட்டோம். இப்போ இங்கே ரெண்டே முக்கால் வந்து வச்சுருக்கோம். ஒருவேளை கழுத்து அகலமாக கேட்குறாங்க அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் மூணுன்னு வச்சுக்கலாம். ஒரு கால் இன்ச் இங்கே ரெண்டே முக்கால்னா இங்கே மூணுன்னு எடுத்துக்கலாம், அல்லது மூணே கால் எடுக்கலாம். அதுக்கு மேலே வேண்டாம், அரை இன்ச் அதிகமாக எடுக்கலாம், அதுக்கு மேலே எடுக்கக்கூடாது, ரொம்ப கிராஸ் வந்து வந்துடும். அந்த மாதிரி சில பேர் வந்து அந்த நெக்கு இன்னும் இன்னும் சில பேர் வந்து சொல்லுவாங்க, நான் வந்து ரவுண்ட் நெக் வந்து போடும்போது பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக் வந்து எப்படின்னா இந்த இப்படி வருது, ரவுண்டா வரல அப்படிம்பாங்க. நல்லா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அப்படி ரவுண்டு வந்து வரும், இந்த மாதிரி ரவுண்டு வந்து வரும். ஒரு சிலர் போடும்போது பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சைடு இழுத்த மாதிரி இந்த இப்படி மேலால அப்படி போகும். இந்த மாதிரி இந்த நெக்கோட ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும். அந்த மாதிரி மாறாம உங்களுக்கு நல்லா அந்த ரவுண்டு வந்து நல்லா அகலமா கரெக்டாக வேணும் அப்படின்னா இங்க நெக் ரவுண்டு ரெண்டே முக்கால், இங்க வந்து நம்ம எவ்வளோ வச்சிருக்கோம், ரெண்டே முக்கால் வச்சிருக்கோம், அது அப்படியே இருக்கட்டும். இங்க வைக்கக்கூடிய நெக் ரவுண்டு வந்து மூணு எடுத்துக்கலாம், மூணே காலும் எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மூணே கால் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த ப்ளவுஸ்ல நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அகலமாக தான் இருக்கு, அதனால மூணே கால் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இது கிராஸாக நம்ம வந்து லைன் போட்டுக்கலாம், கொஞ்சம் கிராஸாக தான் வரும். இப்போ இங்கே நம்ம கொஞ்சம் கிராஸாக போனனால இங்கேயும் என்ன பண்ணலாம், ஒரு கால் இன்ச்சு தள்ளி ஒரு கிராஸ்க்கு நீங்கள் ஒரு லைன் போட்டுக்கங்க. இல்லைன்னா இந்த இடம் நமக்கு என்ன ஆயிரும், ரொம்ப இழுத்த மாதிரி வரும். அதனால ஒரு கால் இன்ச் தள்ளிட்டு நான் வந்து ஒரு லைன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த சைட்லையும் ரெண்டு லைன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த ரவுண்டு வந்து வரையணும், ஆம்போல் ரவுண்டு. இந்த சைட்ல இருந்து கரெக்டாக ஒன் இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. ஒன் இன்ச் மார்க் பண்ணிட்டு ஆம்போல் ஸ்கேல் வந்து எடுத்துக்கங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஒன் இன்ச்சில் இந்த ஆம்போல் ரவுண்டு எங்கே டச் ஆகுது அப்படின்றது பாருங்க. அதை டச் பண்ணுற மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஆம்போல் வளைவு வந்து போட்டுக்கங்க. இப்போ பேக் நெக்குக்கும் அதே மாதிரி தான், அந்த ஒன் இன்ச்சு வச்சுக்கலாம், அல்லது அரை இன்ச் கேப்பும் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக வந்து வரும். அல்லது ஒரு இன்ச்சும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சுக்குள்ளே தான் வந்து இந்த கேப்போடைய அளவு வந்து இருக்கும். இங்கே ஒன் இன்ச் இருக்குது, இங்கே வந்து முக்கால் இன்ச் அளவுக்கு நான் வந்து போட்டிருக்கேன். ஓகே, இப்போ இதை நம்ம போட்டுட்டோம். இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு வந்து நம்ம செக் பண்ணணும். எப்பயுமே ஆம்ஹோல் ரவுண்டு நம்ம செக் பண்ணுறதுக்கு மேலே இருந்து ஒரு அரை இன்ச் விட்டுறணும். விட்டுட்டு இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு செக் பண்ணணும். நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு ப்ளவுஸில் எவ்வளோ வந்தது, ஒன்பது இன்ச் வந்தது. நமக்கு இதுலேயும் ஒன்பது இன்ச் வருதான்னு பாருங்க. கிட்டத்தட்ட மூணு இன்ச் வரைக்கும் ப்ளவுஸ்லையும் சரி, நம்ம கட் பண்ணுற பீஸ்லையும் சரி மூணு இன்ச் வரைக்கும் நேராக இருக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த வளைவு வந்து ஸ்டார்ட் ஆகும். இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் செக் பண்ணி பாருங்க. நமக்கு ஒன்பது வேணும், ஆனால் ஒன்பதரை இன்ச் வந்து இருக்கு. எவ்வளோ அதிகமாக இருக்கு, அரை இன்ச் வரைக்கும் நமக்கு இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இருக்கு. அப்போ அந்த அரை இன்ச்சை நம்ம எப்படி வந்து சரி பண்ணுறது அப்படின்னா, நம்ம இங்கே ஒரு கால் இன்ச்சு, இப்போ நமக்கு ஆம்ஹோல் உயரம் எவ்வளோ வச்சிருக்கோம், ஆறரை வந்து வச்சிருக்கோம். அதை ஆறே காலாக மாற்றிக்கலாம். கால் இன்ச் வந்து ஆம்ஹோல் உயரத்தில் நான் மேலே ஏற்றிக்கிறேன்.
இன்னொரு கால் இன்ச் அதிகமாக இருக்குது. அதை எங்கே நம்ம கம்மி பண்ணுறது அப்படின்னா இங்கே ஷோல்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் அந்த மாதிரி கம்மி பண்ணி விட்டுருங்க. கால் இன்ச்சை முழுசாக எடுக்க வேண்டாம், நான் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் அளவுக்கு வந்து கம்மி பண்ணி விட்டுருக்கேன். இப்போ என்ன பண்ணலாம், இப்போ இந்த லைன் கிடையாது, மறுபடியும் இதில் இருந்து ஒரு இன்ச் மார்க் பண்ணுங்க. இப்போ மறுபடியும் ஆம்ஹோல் வளைவு வந்து போட்டுட்டோம். இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ வருதுன்னு. இங்கே ஒரு பாயிண்ட் கம்மி பண்ணனால இங்கேயும் ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் கீழே இறக்கிக்கிங்க. இப்போ இங்கிருந்து நம்ம செக் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ ஆம்ஹோல் ரவுண்டு வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்பது இன்ச் வந்து வருது. இப்போ இங்கே இந்த லைன் வருது, இந்த இடத்துல ஒன்பது இன்ச் வந்து இப்போ கரெக்டாக வருது. மறுபடியும் நான் செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. அப்படியே செக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த ஒன்பது இன்ச் கரெக்டாக உங்களுக்கு வந்து அதில் போய் கரெக்டாக மேட்ச் ஆகும். ஒரு பாயிண்ட் முன்ன பின்ன இருந்தால் பிரச்சனை இல்லை, அதை நீங்கள் அப்படியே ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து நான் அரை இன்ச் அதிகமானதை கால் இன்ச்சை பாக்ஸாக மேலே ஏற்றினேன். இங்கே ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் அளவுக்கு கீழே இறக்கிட்டேன். இங்கே ஒன் இன்ச் எடுத்து அந்த வளைவு போடும்போது இங்கே ஷோல்டர்லையும் ஒரு பாயிண்ட் கீழே இறக்கிட்டு நம்ம செக் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக வந்து அந்த அரை இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகிக்கும். ஒருவேளை அதிகமாக ஆனால் இந்த மாதிரி பண்ணுங்க. ஒருவேளை பத்தில் எனக்கு வந்து கம்மியாக இருக்குன்னு ஒரு அரை இன்ச் அதிகமாக வேணும் அப்படின்னா இந்த பாக்ஸை இன்னும் கீழே இறக்கணும். இப்போ ஆறு இருக்கா அதை ஏழாக மாற்றணும். அந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு வளைவு போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அரை இன்ச் அதிகமாக வந்து கிடைக்கும். ஆனால் இந்த அரை இன்ச்சுக்கு மேலே அதிகமாக யாருக்குமே வந்து வராது. அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கால் இன்ச் அரை இன்ச் வந்து நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவில் இருந்து ஒரு அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து இருக்கும். ஆனால் அரை இன்ச்சுக்கு மேலே அதிகமாக வராது. அப்படியே அரை இன்ச் வந்தால் இங்கே கால் இன்ச்சும் இங்கே ஒரு ஒரு கால் இன்ச்சும் வச்சுக்கோங்க, கம்மி பண்ணிக்கிங்க. இல்லை நீங்கள் வந்து கால் இன்ச் தான் உங்களுக்கு வித்தியாசம் வந்து வருதுன்னா இந்த வளைவை மட்டும் இன்னும் ஒரு பாயிண்ட் வந்து மேலே ஏற்றி போடலாம். இல்லை இங்கே இங்கே மட்டும் ஒரு பாயிண்ட் வந்து கிராஸ் பண்ணி கால் இன்ச்சை கட் பண்ணலாம், பாக்ஸை மாற்றாம. இந்த மாதிரி இந்த ரெண்டு மூணு டைப்ல வந்து நீங்கள் இந்த ஆம்போல் ரவுண்டை வந்து நீங்கள் சரி பண்ணிக்க முடியும். அவ்வளோதான். இதுக்கு மேலே யாருக்குமே வந்து பெருசாக இப்படி வரும் அப்படி வரும் நீங்கள் போட்டு குழப்பிக்கவே தேவையில்லை. இவ்வளோதான் நமக்கு இந்த ப்ளவுஸில் வந்து மார்க் பண்ணக்கூடியது. ஆம்போல் ரவுண்டு மட்டும் ஒரு சின்ன பிரச்சனையாகும். அது வந்து இந்த மாதிரி அப் அண்ட் டவுன்ல இருக்கும்போது எப்படி சரி பண்ணிக்கலான்றதை நான் கிளியராக சொல்லியிருக்கேன். அவ்வளோதான். இந்த அளவு மட்டும் நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணி முடிச்ச உடனே இங்கெல்லாம் வந்து சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இங்கே மட்டும் ஒரு கால் இன்ச் ஒரு பாயிண்ட் தள்ளி சிசர் கட் வந்து பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த பீஸை நீங்கள் இழுத்து தைக்கும் போது ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து உங்களுக்கு இங்கே வந்து வந்துடும், கொஞ்சம் முன்னாடி தள்ளி வந்து வரும். அடுத்தது என்ன பண்ணலாம், இந்த சைடு பீஸை திருப்பிட்டு நீங்கள் வந்து ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்பது இன்ச் வந்து ஆம்ஹோல் ரவுண்டு வந்து வந்திருக்கு. அதனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்லீவுக்கு ஜாயிண்ட் வந்து வரும். அதனால நான் இப்படி வந்து கொஞ்சம் உள்பக்கமாக இழுத்து விட்டு மடிச்சிருக்கேன். ஸ்லீவ் வந்து நம்ம அரை இன்ச், நீங்கள் இப்போ லைனிங்கில் வந்து தைக்கிறீங்க அப்படின்னா அரை இன்ச் வந்து விட்டால் போதும். நான் இதில் வந்து ஹெம்மிங் பண்ணணும் அப்படின்றனால ஒரு இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ அடுத்தது ஸ்லீவ் உடைய லென்த்து நமக்கு வந்து ஏழு இன்ச் தான் வந்து நான் சொல்லியிருந்தேன். ஏழு ப்ளஸ் ஷோல்டர் தையலுக்கு அரை இன்ச் சேர்த்துனா ஏழரை வந்து மார்க் பண்ணிக்கலாம். அங்கேருந்து கை கீழ் உயரம் மூன்றரை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இது எல்லாருக்கும் மூன்றரை தான் வருமா அப்படின்னு கேட்டால் மேக்ஸிமம் மூன்றரை தான் வரும். அதுக்கு மேலே நான் உங்களுக்கு பிடிஎஃப்ல கொடுத்துருக்கேன், அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. மூன்றரை இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் arm hole round chest round அதிகமாக அதிகமாக என்னாகும், இந்த கை கீழ் உயரம் இன்னும் கொஞ்சம் வந்து நமக்கு கீழே இறங்கி வரும். மூன்றைங்கிறது மூணே முக்கால் வரும், நாலு வரும். இதுக்கு ஒரு லைன் போட்டுக்குங்க, இதுக்கும் ஒரு லைன் போட்டுக்குங்க. ஆம் ஹோல் ரவுண்டு நமக்கு எத்தனை இன்ச்சு, ஒன்பது இன்ச் வந்து எடுத்தோம் நம்ம. அந்த ஒன்பது இன்ச் எங்கே வருது அப்படின்றத மார்க் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஒன்பது இன்ச் இருக்குது, அதில் இருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்கு. ஸ்லீவ் ரவுண்ட் எவ்வளோ எடுத்தோம், ஆறரை எடுத்தோம். அதையும் மார்க் பண்ணிட்டு அதில் இருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்கு. இது ரெண்டுக்கும் லைன் போட்டு இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லீவ் வளைவு வந்து எடுத்துக்கலாம். ஸ்லீவ் வளைவு எடுக்கிறது அப்படின்றது நமக்கு இந்த சைட்ல இருந்து ஒரு மூணு இன்ச்சுக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. இந்த மூணு இன்ச்சை மார்க் பண்ணிட்டு இங்கே ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கும் ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு, இது வந்து ஒன்றரை இன்ச்சில் வந்து இருக்கு. ஆம்போல் ரவுண்டு நமக்கு இங்கே வந்து இருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இந்த ஸ்கேல் எப்படி வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னா, நம்ம டிராயிங் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், இந்த மூணு இன்ச்சுக்கு கீழே நான் வந்து ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுவேன். ஸ்லீவோட டிராயிங்ல பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஒரு அரை இன்ச் வந்து மார்க் பண்ண சொல்லுவேன். இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு இங்கேயுமே வந்து ஒரு இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங் வந்து பண்ண சொல்லுவேன். வழக்கமாக நான் சொல்றது இதுதான் சொல்லுவேன். இதே மெஷர்மெண்ட்ல இந்த ஸ்கேல் வச்சு நம்ம எப்படி வந்து இந்த வளைவு பண்ணலாம் அப்படின்றத பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் வந்து மூணு இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங், ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங், ஒரு இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு. இந்த மூணு இன்ச்சுக்கு உள் பக்கமாக ஒரு அரை இன்ச் வந்து நான் எடுக்க சொல்லுவேன். அரை இன்ச் வந்து எடுத்துட்டீங்க. இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டை மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிட்டு இப்போ இந்த ஸ்கேல் நீங்கள் வைக்கும்போது எப்படி வைக்கணும்னா இப்படி தான் வைக்கணும். இங்கே வச்சுட்டு ஆம்ஹோல் ரவுண்ட் இருக்கு பாருங்க. இப்போ அந்த ஆம்ஹோல் ரவுண்டுகிட்ட கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி நான் வந்து வச்சுட்டேன். இங்கேயும் வச்சுட்டேன், இப்போ இங்கேயும் வச்சுட்டேன். நான் இப்படி வைக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மெஷர்மெண்ட்டு கரெக்டாக வந்து மேட்ச் ஆகும். இப்போ இந்த ஸ்லீவ் இல்லாமல் இதை நான் டிராயிங் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அந்த இந்த ஸ்கேல் வச்சு நான் காமிக்கிற டிராயிங் ரெண்டுமே கரெக்டாக மேட்ச் ஆகும். இந்த அரை இன்ச் இருக்குல்ல, இந்த அரை இன்ச்சில் இருந்து இந்த ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம அப்படியே இப்படி ஒரு வளைவு வந்து கொடுத்துக்கணும்.
இப்படி ஒரு வளைவு, இங்க ஒரு வளைவு கொடுத்துட்டோமா. இப்ப அங்கிருந்து இதுக்கு வந்து ஒரு வளைவு எடுக்கணும். அந்த வளைவு எடுக்கிறதுக்கு நான் என்ன சொல்லுவேன், இதை ஸ்கேல் வச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஒரு கிராஸ் லைன் வந்து போட்டுக்குங்க. இந்த லைனுக்கு உள்ளதான் இந்த வளைவு வரணும் அப்படின்றது நான் சொல்லியிருப்பேன். ஒரு அரை இன்ச்சு கேப்ல வந்து இந்த மாதிரி இப்படி வச்சு பார்த்தோம்னா நமக்கு வந்து அதாவது கால் இன்ச் ஒரு பாயிண்ட் கேப்ல கொஞ்சம் கொஞ்சமா இங்க வந்து இந்த இடத்துல வரணும்னு சொல்லுவேன். இப்போ அதெல்லாம் எதுவுமே பண்ணாம நீங்க இந்த ஸ்கேல் வச்சுட்டு இந்த மெஷர்மெண்ட்டும் எடுக்காம நீங்க பண்றதுக்கு இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல வச்சுட்டு இங்க பாத்தீங்கன்னா கரெக்டா இந்த மூன்றுல எனக்கு மேட்ச் ஆயிடுச்சு. இப்போ இதை நான் அப்படியே சும்மா டிராயிங் மட்டும் பண்றேன் பாருங்க, அவ்வளவுதான். அந்த சேம் வளைவு நான் இங்கிருந்து கொண்டு போனேன்ல அந்த அளவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த ஸ்கேல் வச்சு பண்ணும்போதும் சேமா நமக்கு இதுல போய் மேட்ச் ஆயிக்கும். நான் சொன்ன அந்த மூணு இன்ச்சு இது வரைக்குமே நமக்கு அந்த மூணு இன்ச்சு மூணு இன்ச்சுக்கு கீழே ஒரு அரை இன்ச் நம்ம வழக்கமா எடுக்கிறது தான். அதுல இருந்து இங்க போய் மேட்ச் ஆகிறதாகட்டும், இதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இதுல கால் இன்ச் ஒரு பாயிண்ட் அளவுக்கு நீங்க வந்து இப்படி ஷேப் எடுங்கன்னு சொல்லி சொல்லுவேன். அது இந்த ஸ்கேலில் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம் நல்லாவே வளைவா வந்து வருது இப்படி வச்சு எடுக்கும்போது. இதை ஃப்ரீ ஹேண்டா நீங்க பண்ணாலும் இதே மாதிரி தான் நம்ம வந்து கொண்டு போவோம். அப்ப இந்த ஸ்கேல் நீங்க யூஸ் பண்ணி பண்ணாலும் சரி, நான் சொன்ன மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணாலும் சரி, நிறைய பேருக்கு ஃப்ரீ ஹேண்டா ஸ்லீவ் வரும்னா ஃப்ரீ ஹேண்டாவும் நீங்க வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது ஸ்லீவ்ல வரக்கூடிய சுருக்கத்தை கண்டிப்பா நீங்க வந்து குறைக்க முடியும். ஏன்னா இந்த டிராயிங்கை கொஞ்சம் மேலே ஏத்தி பண்ணிட்டீங்க அப்படின்னா துணி அதிகமாயிரும். கொஞ்சம் கீழே இறக்கிட்டீங்கன்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு டைட் ஆயிரும். பிளவுஸ் போடும்போது இழுத்து பிடிக்குதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த பிரச்சனையும் நமக்கு வந்து இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஸ்கேல் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுல வந்து நமக்கு ஸ்லீவ் ஜாயிண்ட் வந்து இருக்கு. அதனால நம்ம முன்பக்கம் ஆம்ஹோல் டெப்த் வந்து இப்ப எடுக்கல. இப்ப சும்மா அந்த கட்டிங்கை மட்டும் வந்து பண்ணிடலாம். இங்க ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் ரவுண்டு கிட்ட ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. ஸ்லீவ் லென்த்ல ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. பண்ணிட்டு இப்போ ஒரு பீஸ்க்கு நம்ம ஜாயிண்ட் வந்து போடணும். இதை நல்லா நெகத்துல ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இல்லை நீங்க ஜாயிண்ட் போடணும், உங்களுக்கு எதுவும் அடையாளம் தெரியாதுன்னா இந்த இடத்துலயும் குட்டியா ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. பண்ணிட்டு இப்போ நான் ஜாயிண்ட் அதாவது ஆம்ஹோல் டெப்த்து இந்த பீஸ்ல அடியில இருக்க பீஸ்ல எப்படி எடுக்கலாம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இப்போ சென்டர் வந்து மார்க் பண்ணிட்டோம். இதுதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்டரா இருக்கு. இப்போ இந்த சிசர் கட் இருக்குல்ல, இந்த சிசர் கட்டுக்கும் இந்த சிசர் கட் இது ரெண்டையும் நீங்க இப்படி எடுத்து போட்டீங்கன்னா இதுல ஒரு அளவு வந்து கிடைக்கும். அதை நகத்துல ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதுதான் நமக்கு இந்த சென்டர் வந்து கிடைச்சிருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கேல் வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு இந்த வளைவு, அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது அந்த ஆம்ஹோல் டெப்த்து வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு அந்த ஸ்லீவ் நம்மளுடைய அந்த ஷேப் எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து இந்த வளைவு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கால் இன்ச் ஒரு பாயிண்ட் அந்த அளவுக்கு நமக்கு கிளாத் வந்து போனால் போதும். முழுசும் அரை இன்ச் எடுக்க தேவையில்லை. எப்பயுமே கால் இன்ச் ஒரு பாயிண்ட்டுக்கு அதிகமாக, அதாவது கால் இன்ச்சை விட ஒரு பாயிண்ட் அதிகமாக இருக்க மாதிரி நீங்கள் இந்த வளைவு வந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்கேல் வச்சுட்டு போடும்போது நமக்கு அப்படியே அந்த ஷேப் இப்போ எவ்வளோ துணி அந்த ஷேப்பாக அப்படியே நமக்கு போயிருக்கும். அப்போ நமக்கு அந்த ஸ்லீவ்ல வரக்கூடிய அந்த து சுருக்கம்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நமக்கு கட்டிங்லேயே வந்து போயிடும். முன்பக்கம் வந்து ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. நம்ம இதுக்கு ஜாயிண்ட் வந்து போடணும், அப்புறமா லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். ஜாயிண்ட் கிளாத்து லாஸ்ட்டாக வந்து வெட்டிக்கலாம். இந்த மாதிரி இந்த ஸ்கேல் யூஸ் பண்ணி நீங்கள் ரெண்டு அளவுமே ஈஸியாக எடுக்க முடியும்.